சிவபெருமானை நினைச்சு நம்ம செய்யும் போது எல்லா உயிர்களும் தேவர்களும் மகான்களும் ரிஷிகளும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுகிறார்கள். பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நம்ம வாழ்க்கையில போதி உள்ளது. அப்ப சொல்லுன்றது வந்து நம்ம வாயிலிருந்து வருது இல்லையா, அது வந்து நல்ல சிறப்பா இருக்கிறதுக்கு நமச்சிவாய மந்திரத்தை சொல்லணும். பல்லக விளக்குது பலரும் 7 லோகம் 14 லோகம்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு எல்லாத்துக்குமே ஒளியேற்றக்கூடிய சிவபெருமான் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய சூரிய பகவானை படைக்கிறார் இல்லையா, பகல்ல, இரவுல சந்திரனை படைக்கிறார். கிருபா சிவா, இந்த அம்மா அன்பு சிவா, இந்த அம்மா சக்திவேல் சிவா அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா நமச்சிவாய மந்திரத்தை தான் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? இப்ப அம்பாளை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சு அம்பாளை வேண்டிட்டீங்களா? உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே. அனைவரும் நன்றாக இருப்பதற்கு செல்வ நிலையை சிறந்து விளக்குவதற்கு எல்லாம் வல்ல செல்வ திருமகளை திறம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம்.
ஆமா பொண்ணுங்க.
செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொழி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தி ஓம், எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கையை தட்டி சொல்லுங்கப்பா.
போயிட்டேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இப்ப வந்து அலைமகள் தாமரை புண்ணியம் செய்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி.